Hi everyone, இங்கே பாருங்கள், இன்றைக்கி புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமைனால வீட்டில் இலை போட்டு சாமி கும்பிட போகிறோம். பாருங்கள், இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமி தான் எங்கள் வீட்டில் உள்ளது. மெயினாக சமயபுரம் இருக்கும். இந்த சைடு முருகர். சாதம் வைக்கிறாங்க. இப்போ தான் அந்த படையல் இது போடுறாங்க பாருங்கள். என்ன சமைச்சிருக்காங்கங்கிறத இங்கே கப் காட்டுறேன் உங்களுக்கு. வடை செஞ்சுருக்காங்க, இது பொங்கல், அப்புறம் இது கூட்டு, இது கீரை, இது என்ன, இது கோஸ் பொரியல், நெக்ஸ்ட்டு சாம்பார், அப்புறம் இதுலேயும் பொரியல் இருக்குது, இதில் ரசம் இருக்குது. இதான் சாமிக்கு படைக்கிறதுக்காக செஞ்சுருக்காங்க. அம்மா பாயாசம் எங்கம்மா? அம்மா
வாயந்தான் அவன் இது பண்ணிட்டான்.
என்ன என்ன பண்ணிட்டா அம்மா?
எனக்கு
ஏம்மா நெய் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்லம்மா, செஞ்சுருக்கலாம்ல கொஞ்சமா.
இந்த ப கொஞ்சம் போடு படையலுக்கு பருப்பு பத்தல.
என்னது என்னது நெய்யா?
ம்
இந்தா போடு, இந்தா நெய் சின்ன டப்பா தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு வேணுமே அப்படின்னு. பாருங்க, துளசி இதெல்லாம் வச்சுருக்காங்க, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க. அம்மா தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பூஜை போட்டுட்டு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அண்டு நீட்டு, அவ்வளோதான். நீங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டீங்களா?
நெய் போடியா? இல்லை,
நெய் எப்படிம்மா, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், எப்படிம்மா போட முடியும்?
கரண்டியில் எடுத்து போடு.
அப்புறம் எப்படி உங்களுக்கு காட்ட முடியும்? இங்கே வைக்கவே முடியல.
அது ஃப்ரிட்ஜில் வச்சா கல் மாதிரி கிடக்கும்.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் தான் வச்சது.
சாம்பிராணி ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் தீபாதரனை காட்டி பூஜை போட்டு தண்ணி பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் எங்கள் அம்மா பண்ணுவாங்க. லாஸ்ட் வருஷம் நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்து பார்த்தவங்களுக்கு தெரியும், வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி வச்சு கும்பிட்டோம். இந்த டைம் வெஜ்ஜாக போட்டாச்சு, மீல்ஸ் மாதிரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மை சேனலை. பாய்.